ஓ மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம், மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம். நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேனை தந்தா என்ன ஆகும்?
எல்லாம் லைட் போட, எல்லாம் உள்ள லைட் போட, லைட்
நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேனை தந்தா என்ன ஆகும்?
லைட்
குள்ள
நாங்கள் இப்போ கரெக்டாக ஸ்ரீவில்லிபுத்தூரை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். நியாஸ் மாப்பிள்ளையால டூர் அருமையாக இருக்கு.
நியாஸ் வந்து கொஞ்சம் தூங்கி எஞ்சிட்டு லைவா அப்படி.
மாப்பிள்ளை கேட்டுங்க, லைவ் தான் பேசல. நான்
பாட்டு ஏதாவது ஓடனா நல்லா இருக்கும். யார் போனது? அஸ்ஸலாமு அலைக்கும். ஊட்டியை நோக்கி வண்டி சென்று கொண்டு இருக்கிறது. இப்போ மதுரையை தொட போகிறோம், ரீச் ஆக போகிறோம். திருமங்கலம் வழியா
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் வண்டி தாண்டிக்கிட்டு இருக்கு.
திருநெல்வேலி பால்கோவா வாங்கி சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இப்போ நியாஸ் நியாஸ் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது,
போதும் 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 போதும்.
போதும் போதும், லைட் ரொம்ப அடிக்கு, கிளார் அடிக்கு.
நியாஸ் வந்து பொண்டாட்டியை விட்டு வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்காரு.
ஆமா, செம்ம ஜாலியா இருக்கும்.
அது பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்,
எப்படியும் பாத்துருவா.
எப்படியும் பார்த்துருவாவா.
குள்ள.
மக்களே, இந்த ரோட்ல படுத்துருக்க பாருங்க.
மத்தியா ஒழுங்கா வீட்டுல அழகா படுத்திருப்பேன். டூருங்க பேர்ல ரோட்ல கூட்டு வந்து படுக்க வச்சு
டூருன்னு பேரை கூட்டு வந்து ரோட்ல படுக்க வச்சுட்டாங்க. இந்த வண்டி தான் நிற்க பாருங்க.
ஏதோ படுக்கவே ஏதோ இழந்த மாதிரி பாருங்க பாருங்க.
ஜாலியாக இருக்குது. என்ஜாய் பண்ண அந்த இதையும்.
எல்லாம் இந்த பையனால வந்து தான் இருக்காங்களா, மூடி படுத்துருக்காங்களா. ரோட்ல விட்டுட்டான் வண்டியை.
வணக்கம்.
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும்.
நைட்டு பயணம் சிறப்பாக இருந்தது.
ம்
நல்ல ஒரு ரூம் எடுத்து தங்கினோம். இப்போ வந்து காலைல டீயும் சம்சா வடை பன்னு எல்லாம் சாப்பிட்டோம். இப்போ குளிக்க போகிறோம். அடுத்து ஒரு ஆறு இருக்கான், குளிச்சுட்டு அடுத்த பயணம் தொடரும் ஊட்டியை நோக்கி.
ஆமாம்,
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது ஊட்டி போகிறதுக்கு.
அடுத்த ஆற்றுல குளிச்சுட்டு.
இப்போது தூரிப்பாலம் வழியாக ஆற்றுக்கு கீழே இறங்க போகிறோம்.
ஹாய். ம்
இறங்கி ஒரு நல்ல குளியலை போட்டு ஜம்முன்னு ஊட்டி மேலே போக போகிறோம். தூரி பாலத்தை பாருங்கள் எல்லோரும்.
டூரி பாலத்தை பாருங்க, இதுதான் பாலம், டூரி பாலம். நல்லா பாருங்க. இல்லை எங்கே போகிறோம் பாருங்க, ஜாலியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்.
அடங்காத ரோட்டிரத்து ஏறிக்கிட்டு வர வர வரவாகும். அது நில்லு கீழே பார்த்தா புள்ளி புள்ளியாதானே தானும். அது போல போத உண்டாயங்கம், அது போல போத உண்டாயங்கம், அது போல போத உண்டாயங்கம்.
போடா போடா. ஆ ஊட்டி வந்தாச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவனின் கிருபையால் ஊட்டி வந்து சென்று வந்துவிட்டோம். இப்போது படகு இல்லத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், லேக்கை பாருங்கள், லேக் எப்படி இருக்குன்னு. அடுத்து.
மறக்குமா நெஞ்சம், மறக்குமா நெஞ்சம், மனசுல சலனம். மறக்குமா நெஞ்சம், மனசுல சலனம்.
இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நல்லபடியாக நேற்று ஊட்டி ஓரளவு சுற்றி பார்த்தாச்சு. இன்னும் பாதி இருக்குது. ரூமில் இப்போ தான் நைட் ரூமில் ஸ்டே பண்ணோம். நல்லா நல்லா குளிர், ஜம்முன்னு இருக்குது குளிர். அதனால் இப்போ எல்லாம் குளிச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரூமை விட்டு எல்லோரும் கிளம்ப போகிறோம். கிளம்பி இன்ஷால்லா அந்த தொட்டபெட்டா, அதுக்கப்புறம் ரோஜா இது அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்ஷால்லா நைட்டு கொடைக்கானல் கொடைக்கானல் வண்டி ஏறுது இன்ஷால்லா.
என் நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேனை தந்தா என்ன ஆகும்?
மளிகை.
நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேனை தந்தா என்ன ஆகும்? ஓ ஓ என் நெஞ்சுக்குள்ள பறக்கிற பட்டாம்பூச்சி.
எங்கு தொடங்கும், எங்கு முடியும் ஆற்றின் பயணம்?